அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே விசுவாசிக்கின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக அநேகரை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் அதனுடைய நாலாவது வசனம். அனைவருக்கும் ஒருவேளை தெரிந்த ஒரு வசனம், அநேகர் மனப்பாடமாக சொல்லக்கூடிய அதிகாரம் இது. அந்த அதிகாரத்திலிருந்து இந்த நாளுக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வார்த்தைகள்: அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழ் அடைக்கலம் புகுவாய் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிற அருமையான வார்த்தைகள். அவருடைய சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவருடைய செட்டைகளின் கீழே நீ அடைக்கலம் புகுவாய். அவர் தம்முடைய சிறகுகளை உன்மீது இந்த நாளில் விரித்து இந்த உலகத்தின் பயங்கரங்கள், பாவங்கள், வேதனைகள், வியாதிகள் எல்லா காரியத்திற்கும் ஆண்டவர் உங்களை விலக்கி பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு முன்பாக ஒரு ஒரு பெரிய சேலஞ்சான காரியங்கள் இருக்கிறதா? ஐயோ, என்னுடைய காரியங்கள் இப்படி இருக்குது, அது எப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், அவருடைய சிறகுகளாலே உங்களை மூடுவார், அவருடைய செட்டைகளின் கீழே நீங்கள் அடைக்கலம் போவீர்கள். எப்படிப்பட்ட பெரிய வெயில் வந்தாலும் சரி, மழை காலங்களாக இருந்தாலும் சரி, பெரிய காற்று அடித்தாலும் சரி, அவருடைய சிறகுகளுக்குள்ள நீங்க அடைக்கலமாக இருக்கும்போது, அவருடைய செட்டைகளின் மறைவில் நீங்க பாதுகாப்பாக இருக்கும்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுகிறவராக இருக்கிறார். அவருடைய உயர்ந்த அடைக்க, அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதுக்குள்ள போய் சுகமாய் தங்குவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அவருடைய நாமத்துக்குள்ளாக, அவருடைய சிறகுகளுக்குள்ளாக நீங்க போகும்போது ஆண்டவர் உங்களை பாதுகாத்து உங்களை பரிசுத்தப்படுத்தி எல்லா உலகத்தின் கேடுபாடுகளுக்கும் பயங்கரங்களுக்கும் விலக்கி உங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை விசுவாசிங்க. அவர் உங்களை சிறகுகளால் மூடி பாதுகாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா.
இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா உம்முடைய செட்டைகளின் மறைவில் ஆண்டவரே வந்து ஒவ்வொருவரும் அடைக்கலம் பெற ஆண்டவர் உதவி செய்வீராக, ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.